ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட அக்டோபர் இருபத்தி மூணு வியாழக்கிழமை இன்னைக்கான காலை நேர முடிவுபடி பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட இந்த வாரம் நாமினேஷன் ஆன எட்டு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஓட்டிங் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக வியானாவோட ஓட்டு தாறுமாறாக எகிரி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, காலை நேரம் முடிவுபடி கடைசி இடமான எட்டாவது இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி இரண்டாயிரத்து நூத்தி அறுபத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஆறு புள்ளி ஆறு ஐந்து பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து ஏழாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஆறு புள்ளி எட்டு ஒன்பது பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் ஏழு புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல துஷார் இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி நான்காயிரத்து முன்னூத்தி நாற்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பத்து புள்ளி மூணு இரண்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்துல கலை இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஆறாயிரத்து இருநூத்தி எண்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பத்து புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பதினொன்று புள்ளி ஒன்பது ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்துல பிரவீன் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி மூணாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் பதிமூணு புள்ளி இரண்டு மூணு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. முதல் இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது. அதாவது ஒரு லட்சத்து ஏழாயிரத்து எழுநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு வாங்கி முதல் இடத்துல வியானா இருக்கிறாங்க. ஸோ கடைசி இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதிரை இவங்க தான் கடைசி இடத்துல வந்து இருக்கிறாங்க. இந்த எட்டு போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த எட்டு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.